இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேங்காய் மிட்டாய் செய்ய போகிறோம். அதுக்கு ஒன்றரை கிலோ சர்க்கரை எடுத்துருக்கிறேன். அது ரெண்டு மூடி வர தேங்காய், நல்லா வர தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. கரு கரு ஓடு வராத வெள்ளை ஓடு வெள்ளை மட்டும் வர மாதிரி திருவி வச்சுக்கோங்க. இவ்வளோ கடலை, பத்து ஏலக்காய், இதெல்லாம் போட்டு எப்படி செய்யுங்க ஒரு பா போசி வச்சுக்கோங்க. ஒரு கிலோ சர்க்கரைக்கு இது மாதிரி டம்ளர் ரெண்டு டம்ளர் ஊற்றணும். நான் ஒன்றரை கிலோ எடுத்துருக்கிறேன், அதனால் மூணு டம்ளர் ஊற்றுறேன். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. தண்ணி காஞ்சதுக்கப்புறம் சர்க்கரை போட்டு கரைச்சிக்கலாம். சரி, சர்க்கரை போட்டுக்கலாம். நல்லா கரையிட்டு சர்க்கரை சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. நீ பாகு பதம் வர வரைக்கும் காய்ச்சிக்கலாம். பாகு பதம் வந்தால் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கரைஞ்சி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இன்னும் பாகு பதம் வரல. பாகு பதம் வந்தால் அப்படி உருண்டை தண்ணிக்குள்ள விட்டோன்னா உருண்டையாகி போட்டால் கொஞ்சம் சவுண்டு வரணும். அப்போ பாகு பதம் வந்துச்சுன்னு அர்த்தம். இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறணும். பாகு பதம் வந்தால் காமிக்கிறேன். வட்டில் எடுத்து தேங்காய் எண்ணெய் தடவி வச்சு ஊற்றுறதுக்கு முதல்ல வேறு தடவி வைக்கிறேன். நீங்கள் இது மாதிரி தடவி வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் பாகு பதமாக இருக்குது. அப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா பதத்துக்கு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு தண்ணிக்குள்ளே எடுத்து கொஞ்சம் விட்டு இப்படி உருண்டை பண்ணிக்கிங்க. உருண்டை வண்டி இப்படி தட்டத்தில் போட்டிங்கன்னா கணீர் சத்தம் கேட்கணும். எப்படி கேட்கணும், பாகு வந்துச்சுன்னு அர்த்தம். தெரியாத இப்படி பண்ணிக்கங்க. இப்படி போட்டிங்கன்னா சத்தம் டொம்முன்னு வரணும். அப்போ பாகு பதம் வந்துச்சு. ஒன்றும் சவுண்டு இல்லைன்னா அது வரலைன்னு அர்த்தம். நீ தேங்காய் சேர்த்திக்கலாம். பார்த்தீங்கன்னா பொங்கி வர மாதிரி வந்துச்சுன்னா பாகு பதம் வந்துச்சுன்னு அர்த்தம். தண்ணிக்குள்ள விட்டு அப்படி போட்டும் பார்த்துக்குங்க. நீ தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு கிளறலாம். ஆ கொஞ்சம் கொஞ்சம் பொடிக்க போட்டுருந்தேன். தேங்காய் போட்டு தேங்காய் தண்ணி இருக்குது, அது சுண்ட வரைக்கும் கிளறிக்கங்க. ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் அரைச்சி வச்சுருக்கிறேன். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ம் அது பிடிச்சி வச்சுக்கலாம். எடுத்துக்கலாம்.
அது ம் போங்க போங்க.
அது அப்படியே அந்த மாதிரி வர வரைக்கும் தண்ணி இருக்கு தேங்காய் ஏமா இல்லையா? ம்
போதுமா? நல்லா ஆஃப் பண்ணிடுறேன்.
ஆ இன்னும் வரல. அப்படி தேங்காய் தண்ணி இருக்குது சுண்டு. தேங்காய் போட்டு இந்த அளவுக்கு காய்க்கணும். கல்லாட்டம் ஆனதுக்கப்புறம் கடலை சேர்த்து எடுத்து ஊற்றிடலாம். கா கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் தேங்காய் போட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் இப்படி தேங்காய் தண்ணி சுண்டணும். சுண்டினதுக்கப்புறம் இப்படி கல்லாட்டானா கடலை போட்டு இறக்கி எடுத்து ஊற்றிடலாம். தட்டில் தேங்காய் எண்ணெயை நெய்யை தொடச்சி எடுத்து ஊற்றிடலாம். நான் தேங்காய் எண்ணெய் தொடச்சி வச்சுருக்கிறேன். கடலை சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு வந்துருச்சு. ம் கொஞ்சம் எஞ்சனதுக்கப்புறம் கீத்து போட்டுக்கலாம்.
விட்டு வருமா?
விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஊற்றி கீர் போட்டு விட்ருங்க. அப்புறம் சூடானதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
வாய்ப்பில் செஞ்சு
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊட்டிக்கணுமா?
அடி தண்ணியை
இந்த
இது
அப்படி வந்துட்டு எடுத்து ஊற்றுவாங்க. இதை அப்புறம் ஊட்டிடலாம். தண்ணியாக எடுத்து ஊற்றுற மாதிரி
இதாக இருக்குது, உடையுது. ம்.
பாருங்க. ஆறுனதுக்கப்புறம் இப்படி தேங்காய் பருப்பு இப்படி வந்திருக்கு. தேங்காய் மிட்டாயி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. நாங்களாம் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுப்போம், நீங்களும் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. வீடியோ பார்த்து செஞ்சுட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.